அனைவருக்கும் வணக்கங்க. இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொங்கு வேளாள கவுண்டரில் இருக்க ராகு கேது ஆண்கள் வரன்களை பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பி அருண்குமார், எம்எஸ்சி முடித்து பிஇடி முடிச்சிருக்காங்க. வேலை லேப் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. மாத வருமானம் 40,000. பிறந்த தேதி 24/12/1988. நேரம் 9:54 AM. கிழமை சனி. ராசி மிதுனம், நட்சத்திரம் புனர்பூசம், லக்னம் மகரம். இவங்களுக்கு ராகு கேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க யாரும் இல்லைங்க. தந்தை பெயர் பரமசிவம், தாயின் பெயர் பாப்பம்மாள். இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் முழுக்காதன் குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி சூலூர். சொத்து விவரம் தோட்டம் 2.5 ஏக்கர், சொந்த வீடு, காலியிடம் 10 சென்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, எனி டிகிரி படித்த பொண்ணாவும் நல்லா ஃபேமிலியில் இருக்கிற மாதிரியும் மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் we Marimuthu, படிப்பு பிஇ, வேலை பிரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. மாத வருமானம் 30,000. பிறந்த தேதி 6/6/1992. நேரம் 7:30 AM. கிழமை சனி. ராசி கடகம், நட்சத்திரம் ஆயில்யம், லக்னம் மிதுனம். இவங்களுக்கு ராகு கேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க. தந்தை பெயர் வேலுச்சாமி, தாயின் பெயர் சாந்தாமணி. இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் செல்லங்குளத்தை சேர்ந்தவங்க. முகவரி பெருமாநல்லூர். சொத்து விவரம் 2.5 ஏக்கர் தோட்டமும் சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, எனி டிகிரி படித்த பொண்ணாவும் நல்லா ஃபேமிலியில் இருக்கிற மணமகளையும் எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எஸ் சிவப்பிரியன், படிப்பு எம்எஸ்சி ஏஎஃப்டி முடிச்சிருக்காங்க. வேலை நேனோ டெக்னாலஜி அசிஸ்டன்ட் மேனேஜராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 30,000. பிறந்த தேதி 24/4/1990. நேரம் 10:58 AM. கிழமை செவ்வாய். ராசி மீனம், நட்சத்திரம் ரேவதி, லக்னம் மிதுனம். இவங்களுக்கு ராகு கேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க. தந்தை பெயர் சோமசுந்தரம், தாயின் பெயர் மயிலாத்தாள். இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் கண்ணங்குளத்தை சேர்ந்தவங்க. முகவரி சத்தியமங்கலம். சொத்து விவரம் 12 ஏக்கர் தோட்டமும் சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, எனி டிகிரி படித்த மணமகளாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எம் தினேஷ், படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. வேலை ஓன் பிஸ்னஸ் ஆக்சிஜன் சப்ளை பண்ணிகிட்ருக்காங்க. மாத வருமானம் 1,50,000. பிறந்த தேதி 21/10/1999. நேரம் 1:42 AM. ராசி துலாம், நட்சத்திரம் விசாகம். இவங்களுக்கு ராகு கேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க யாரும் இல்லைங்க. தந்தை பெயர் முருகேசன், தாயின் பெயர் ரேவதி. இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் பூசங்குளத்தை சேர்ந்தவங்க. முகவரி கோயம்புத்தூர். சொத்து விவரம் 2.5 ஏக்கர் தோட்டமும் சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மொத்த சொத்து மதிப்பு 6 கோடின்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு நல்ல குடும்பத்தில் இருக்கிற மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் விஎஸ் தேவசங்கீத், படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. வேலை விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 40,000. பிறந்த தேதி 21/5/1997. நேரம் 12:26 PM. ராசி துலாம், நட்சத்திரம் விசாகம், லக்னம் சிம்மம். இவங்களுக்கு ராகு கேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிருச்சு. தந்தை பெயர் சாமியப்பன், தாயின் பெயர் பானுமதி. இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் ஆந்த குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி வெள்ளியங்காட்டு புதூர். சொத்து விவரம் 11 ஏக்கர் பூமியும் சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
எதிர்பார்ப்பு நல்ல குடும்பத்தில் இருக்கிற மணமகளாகவும் படித்து நல்ல வேலையில் இருக்கிற மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எம் கீர்த்திவாசன். படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. ஓன் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 60,000. பிறந்த தேதி 12/11/1992. நேரம் 7:19 PM. கிழமை வியாழன். ராசி ரிஷபம், நட்சத்திரம் மிருகசீரிசம், லக்னம் ரிஷபம். இவங்களுக்கு ராகு கேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிருச்சு. தந்தை பெயர் மாரசாமி, தாயின் பெயர் வசந்தாமணி. இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் வெண்டுவன் கூட்டத்தை சேர்ந்தவங்க. முகவரி பெருமாபாளையம். சொத்து விவரம் 6 ஏக்கர் தோட்டமும் சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா எனி டிகிரி படித்த பொண்ணாவும் நல்ல குடும்பத்தில் இருக்கிற மணமகளையும் எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஏ கார்த்திக் குமார். படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. வேலை எல்எஸ் ஆட்டோமேட்டிக் இந்தியன் லிமிடெட் சென்னையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 70,000. பிறந்த தேதி 30/11/1990. நேரம் 9:15 PM. கிழமை வெள்ளி. ராசி மேசம், நட்சத்திரம் பரணி, லக்னம் கடகம். இவங்களுக்கு ராகு கேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க யாரும் இல்லைங்க. தந்தை பெயர் ஆறுமுகம், தாயின் பெயர் முருகாத்தாள். இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் மணியங்குளத்தை சார்ந்தவங்க. முகவரி பழனி. சொத்து வரம் பார்த்திங்கன்னா 5 ஏக்கர் தோட்டமும் சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா எனி டிகிரி படித்த பொண்ணாவும் நல்ல குடும்பத்தில் இருக்கிற மணமகளாகவும் எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் மதிவாணன். படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. வேலை டெக்டைல்ஸ் மேனுஃபேக்சர் கம்பெனி வச்சுருக்காங்க. மாத வருமானம் 1 லட்சம். பிறந்த தேதி 5/6/1995. நேரம் 4:49 PM. கிழமை திங்கள். ராசி சிம்மம், நட்சத்திரம் மகம், லக்னம் துலாம். இவங்களுக்கு ராகு கேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க அக்கா 2 பேர். அவங்க 2 பேர்த்துக்குமே மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பெயர் சென்னியப்பன், தாயின் பெயர் சரஸ்வதி. இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் சேரன் குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி சூலூர். சொத்து விவரம் 4 கோடி, பூமி 1 ஏக்கரும் சொந்த வீடும் குடோன் ஒன்று இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா எனி டிகிரி படித்த மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் டி நல்லதம்பி. படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. வேலை ஐஏஎஸ் அகாடமி ட்ரெயினராக சென்னையில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. மாத வருமானம் 40,000. பிறந்த தேதி 20/6/1987. நேரம் 1:10 PM. கிழமை சனி. ராசி மீனம், நட்சத்திரம் ரேவதி, லக்னம் கன்னி. இவங்களுக்கு ராகு கேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க. தந்தை பெயர் தங்கராசு, தாயின் பெயர் சிவகாமி. இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் தூரங்குளத்தை சார்ந்தவங்க. முகவரி தருமபுரி. சொத்து விவரம் பூமி 8.5 ஏக்கரும் சொந்த வீடு. ஃபேமிலி இன்கம் 1,15,000. சொத்து மதிப்பு 4 கோடின்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா எனி டிகிரி படித்த பொண்ணாவும் நல்ல குடும்பத்தில் இருக்கிற மணமகளாகவும் எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் டி கீர்த்திவர்மன். படிப்பு பிஎஸ்சி ஐடி முடிச்சு PGDCA முடிச்சிருக்காங்க. வேலை ERP மேனேஜராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 35,000. பிறந்த தேதி 20/1/1988. நேரம் 11:15 PM. கிழமை புதன். ராசி மகரம், நட்சத்திரம் அவிட்டம், லக்னம் கன்னி. இவங்களுக்கு ராகு கேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க. தந்தை பெயர் தியாகராஜன், தாயின் பெயர் ருக்குமணி. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் கூரகுலத்தை சார்ந்தவங்க. முகவரி பவானி. சொத்து விவரம் சொந்த வீடு, 2.5 ஏக்கர் விவசாய நிலமும் 12 சென்ட் காலி இடமும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல ஃபேமிலியில் இருக்கிற மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் மாசிலாமணி. படிப்பு BCA முடிச்சிருக்காங்க. வேலை கம்பெனி மேனேஜராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 40,000. பிறந்த தேதி 5/5/1989. நேரம் 12:20 AM. கிழமை வெள்ளி. ராசி மேஷம், நட்சத்திரம் அசுவினி, லக்னம் மகரம். இவங்களுக்கு ராகு கேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க. தந்தை பெயர் நாகராஜ், தாயின் பெயர் சௌந்தரி. இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் பொருள் தந்த குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி திருப்பூர். சொத்து விவரம் சொந்த வீடு, 1.5 கோடி சொத்து மதிப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்பத்தில் இருக்கிற மணமகளை எதிர்பார்க்குறாங்க.
இன்னைக்கு வீடியோவில் பார்த்த ஜாதகங்கள் உங்களுக்கு பொருத்தமாக தான் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். மேற்கொண்டு பேசிக்கலாம். இது போன்ற பல ஜாதகங்களை பார்க்கறக்கும் கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நம்ம மேற்கொண்டு பேசிக்கலாம். மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் டெய்லி உங்களுக்கு ஷோ ஆகும். Thank you.